Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி எதை பற்றி வீடியோ நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன்னா, வீட்டில் இருக்கும் பெண்கள், அதாவது இல்லத்தரசிகள், மந்த்லி மாதம் மாதம் பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே சம்பளம் கன்ஃபார்ம், ஓகேங்களா, வாங்குற மாதிரி ஒரு ஒரு ஒர்க்கு தாங்க நான் சொல்ல போகிறேன். என்ன தான் நம்ம பாடுபட்டாலும் இதுனா உண்மையா பொய்யா அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கலாம். இந்த வீடியோவை முழுக்க முழுக்க பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக இது என்னுடைய சொந்த அனுபவத்தில் தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன ஒர்க்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் என்னென்ன ஒர்க்குனா பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஒர்க்கை நான் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்றத ஷேர் பண்ணிடுறேன், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த ஒர்க்கு தாங்க பண்ணிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டல் அட்மினாக தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஓகேங்களா. அதுக்கப்புறமா நான் கன்சீவ் ஆனதால் என்னால் கன்சீவ் ஆகி ஒரு நைன் மந்த் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறமா என்னால் ஒர்க்குக்கு போக முடியாத சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஹஸ்பண்டையும் எதிர்பார்க்க முடியாது நம்மளுடைய கை செலவுக்கு. நமக்கு ஒன்றுனா நாம தான் பண்ண முடியும் அல்லவா. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நம்ம எது கேட்டாலும் ஹஸ்பண்ட் வந்து தருவாங்க, பட் வந்து நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு இருக்காது. ஏன்னா அவங்களே குடும்ப பொறுப்பு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறதால, கொஞ்சம் கடன் அது இதுன்னு இருக்கிறதால அவங்கக்கிட்ட போய் நமக்கும் எதா பண்ணுங்க அப்படின்ட்டு போய் மைண்ட் டென்ஷன் நம்ம போய் கொடுக்கக்கூடாது. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது நம்ம கையில் வருமானம் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் நமக்கும் மதிப்பு, குடும்பமும் நல்லா ரன் ஆகிட்டு இருக்கும், நாமளும் கொஞ்சம் குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நான் யோசித்தேன். யோசித்து பார்த்ததில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ண ஜாப் அப்படின்னு சொல்லப்போனால், சரி ஓகே நம்ம வந்து இப்போ குழந்தை இருக்குது, குழந்தை வச்சுக்கிட்டு நம்ம எதனா பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் ஆன்லைன் ஜாப்க்காக ட்ரை பண்ணேன். ஆன்லைன் ஜாப் ட்ரை பண்ணுறப்ப என்னாச்சு, ஒருத்தவங்களை பிடிச்சி கொடுத்து அதில் வந்து சம்பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு சில ஃப்ரெண்டுங்க இருக்காங்கல்ல, அவங்க மூலயமா நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி நம்ம ஷேர் இந்த ஒர்க்கை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் என்னாச்சு, நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படின்றதால அவங்க வந்து நமக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணல. ஸோ அதுவும் எனக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையலை, சரிங்களா. நெக்ஸ்ட்டு நான் என்ன ஜாப் ட்ரை பண்ணேன் அப்படின்னா, டைலரிங் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன். ஏன்னா வந்து நான் இருக்கிற ஏரியா வந்து சென்னை. சென்னைன்றதால என்னாச்சு, ஒரு ப்ளவுஸ் நம்ம தைச்சா, அதாவது வந்து ஒரு ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டாலுமே போதும், அதை இது பண்ணாலுமே ஒரு நாளைக்கு தாராளமாக முந்நூறுபா நானூறுபா ஐநூறுரூபா கூட நம்ம தாராளமாக சம்பாதிக்கலாம். நம்ம வந்து ப்ளவுஸு இந்த ஆரி ஒர்க்கு அந்த மாதிரிலாம் பண்ண போகிறது கிடையாது. சும்மா பார்ட் டைம் மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம் குழந்தைய வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு நான் செகண்ட் நான் ட்ரை பண்ணேன். குழந்தைய தூக்கிக்கிட்டே நான் டைலரிங் போய் கற்றுக்கலாம் அப்படின்றதுக்காக போனேன். அங்கே வந்து வீக்லி வீக்லி அமௌண்ட்டு பே பண்ணி கற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு நான் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் போனேன். போனதுக்கு அவங்க வந்து குழந்தைய தூக்கிட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒரு மூணு நாள் போனதில் கொக்கி வைக்க கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து சைடில் கொஞ்சம் தையல் ஓட்ட கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் நான் கற்றுக்கிறது. மூணு நாளில் இதே தான் நான் கற்றுக்கிட்டேன், வேறு எதுவும் கற்றுக்கல. ஆனால் குழந்தை தூக்கிட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி இந்த இவ்வளோ சொல்கிறாங்களே அப்படின்றதுக்காக நான் குழந்தைய தூக்கிட்டு போக முடியல. இதுவும் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையலை ரெண்டாவது ஒர்க்கும். சரி நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப மூணாவது ஒர்க் ஒன்று ட்ரை பண்ணேன். அது என்ன ஒர்க்குனா வந்து வீட்டில் வந்து சிஸ்டம் லேப்டாப் இருக்குங்க அல்லவா, அந்த லேப் வச்சு நம்ம நம்ம இந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஜாப்னா அப்ளை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணேன். ஓகேங்களா? கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணதுக்கு ஆன் அந்த ஆன்லைன் ஃபீஸ் வந்து ஒரு ஒரு ஒன் ஃபிஃப்டினா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாரி நான் வாங்குற வாங்கிக்கலாம் அப்படின்ற மாரி நான் ட்ரை பண்ணேன். பட் வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வந்தாங்க, வரலன்னு சொல்ல வந்தாங்க. பட் தெரிஞ்சவங்கன்றதால அவங்க வந்து அமௌண்ட்டு வந்து சரியாக அவங்கக்கிட்ட கேட்கறதுக்கு கொஞ்சம் சங்கட்டங்கள். ஸோ அதுவும் எனக்கு சக்ஸஸ் ஆகலை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நாலாவது ஜாப் ஒன்று ட்ரை பண்ணேன். எத்தனை ஜாப் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன்றத கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, நீங்களே யோசிச்சு பாருங்கள். நாலாவது ஒரு ஜாப் ஒன்று ட்ரை பண்ணுங்க. என்ன ஜாப்னா சேரீ பிஸ்னஸ். சேரீ இல்லைனா வந்து இந்த நைட்டிஸ் இது எல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசித்தேன். அதுக்கு நான் இன்கமும் வந்து ஒரு டூ தௌசண்ட் ஒரு இன்கமும் நான் போட்டேன். போட்டு அது என்னாச்சு, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? நான் வீக்லி வீக்லி அமௌண்ட் வாங்குற மாதிரி நம்ம நம்ம வீட்டை சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் நமக்கு தெரிஞ்சவங்கன்னா இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து நான் வீக்லி அமௌண்ட் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாரி நான் ஆர்டர் போட்டு இது பண்ணேன். மீஷோவில் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு கொஞ்சம் நைட்டி வந்து கொஞ்சம் ஆஃபரில் போடுவாங்க தெரியுங்களா, அந்த டைமில் பல்காக வாங்கி நம்ம ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போட்டு நான் சேல் பண்ணேன். நல்லா தாங்க போச்சு, நல்லா இன்கம் வந்துச்சு. சரிங்களா? இன்கம் வரலன்னு சொல்ல, நல்லா இன்கம் வந்துச்சு. ஆனால் தெரிஞ்சவங்கன்றதால அப்புறம் தரேன், இப்போ தரேன், நாளைக்கு தரேன், அடுத்த மாதம் தரேன் அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து தள்ளி தள்ளி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நம்மளால் புஷ் பண்ணவும் முடியாது, நமக்கு அந்த அளவுக்கு பேச்சு திறமையும் கிடையாது. அவங்க கொடுத்தாதான் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இது பண்ண முடியும். அது அவங்களுக்கு தெரியல. நாம்பளும் வந்து நம்ம தெரிஞ்சவங்கன்றதால நம்ம அவங்கக்கிட்ட புஷ் பண்ணவும் முடியல நம்மளால். சரி, இதில் நம்மள நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ட்டு ஃபைனலாக அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாவது ஜாப் ஒன்று பண்ணுங்க. ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, முதலீடு போடாமல் நம்ம இன்கம் எடுக்க முடியாது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதலீடு நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து முதலீடு இல்லாமல் hundred percent online, hundred percent work from home அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க, நிறைய போடுவாங்க. எல்லாமே நம்ம போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளுடைய முதலீடு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அதை மட்டும் மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சாவது ஜாப் என்ன பண்ணேன்னா கேப்சா கேப்சா டைப்பிங் நான் பண்ணேங்க. கேப்சா டைப்பிங் அப்புறம் கட் கட் பண்ணி பேஸ்ட் பண்ணுறது, அந்த ஒர்க்கு கட் பண்ணி பேஸ்ட் பண்ணுற ஒர்க்கு அந்த அளவுக்கு எனக்கு ச போரிங்காக இருந்துச்சு. ஆனால் கேப்சா ஜாப் பண்ணேன், நல்லாவே போயிட்டு இருந்தது எனக்கு. வீக்லி வீக்லி அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க கேப்சா ஜாப்பு. சரிங்களா? அந்த அமௌண்ட் என்ன பண்ணுவேன் நான், அப்படியே மணி டிரான்சாக்ஷன் பண்ணிப்பேன் நான். ஆனால் வந்து அந்த கேப்சா ஜாப் பண்ணுறதால என்ன ஆகும், பேக் பெயின் ஜாஸ்தி ஆகும். அதுக்கப்புறம் அதே மொபைலே நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிறதால நம்ம ஃபேஸு கண் எரிச்சல் அந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் இஷ்யூஸ் நிறையா இருந்துச்சு.
என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு நானும் இவ்வளோ ஜாப் இவ்வளோ தூரம் நம்ம ட்ரை பண்ணியும் எனக்கு எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகலை. சரிங்களா? எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாததால் நான் என்ன என்னடா நம்ம லைஃப் இப்படியே போயிடும் போல், எப்படியும் குழந்த பெருசாகிறங்காட்டியும் நம்ம வந்து வீட்டில் தான் இருந்தாகணும். நம்ம வந்து ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம கையே ஹஸ்பண்ட் கிட்ட கையேந்திரது ஒன்றும் கௌரவம் என்ன சொல்கிறது இது கிடையாது. ஹஸ்பண்ட் கிட்ட தான் நம்ம கேட்டாகணும். ஆனால் அவங்களே க கஷ்டத்தில் இருக்காங்க, குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அது இதுன்னு பார்த்துக்கிட்டு கஷ்டத்தில் இருக்கிறப்ப நமக்கு அது வேணும் இது வேணும் இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்க நம்ம தொல்லை பண்ணுறதால அவங்களுக்கு இன்னும் டென்ஷனாகவும் ரெண்டு பேருக்குள்ளே மன சங்கடங்கள் உண்டாகும், நிறையா ப்ராப்ளம் வரும் அப்படின்ட்டு அதை மனசில் வச்சுக்கிட்டு ஃபைனலாக நான் ஒரு மைண்டு ஃபிக்ஸ் பண்ணேங்க. இதுதாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், உண்மையான ஒர்க்கு இது மட்டும் தாங்க எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்ச ஒர்க்கு இதுதான். அது என்னன்னா யூடியூப் தாங்க எனக்கு கை கொடுத்தது. உண்மையாக சொல்கிறேன், எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. யூடியூப்பில் நான் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட இல்லைங்க, ஒரு மணி நேரம் தாங்க. ஒரு மணி நேரத்துக்கே கம்மியாக தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அதுதாங்க எனக்கு வந்து கை கொடுத்தது. உண்மையாலுமே சொல்கிறேன். இதுக்கும் எப்படிங்க அமௌண்ட் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கும் நம்ம அமௌண்ட்டு போடுறோம், ரீசார்ஜ் பண்ணுறோம்ல, அந்த ரீசார்ஜ் பண்ணுறோம்ல, அதுவும் அமௌண்ட்டு தானே, அதுவும் ஒரு முதலீடு தானே. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒர்க்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரையும் நம்பி நம்ம இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. யூடியூப்பு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. சரிங்களா? ஃபைனலாக எனக்கு கை கொடுத்து சொல்லப்போனால் இந்த யூடியூப் தாங்க. இந்த யூடியூப் வந்து இது நான் இதுக்காகனாலும் இதுக்காகவும் கஷ்டப்பட்டேன். ஒரு வருஷம் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமா நான் அதுக்குண்டான பலன் நான் ஏற்றுக்கிட்டேன். சரிங்களா? இப்போ மந்த்லி மந்த்லி நான் அமௌண்ட்டு வாங்கிட்டுருக்கேன். சரிங்களா? பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே நான் அமௌண்ட்டு வாங்கிட்டு இருக்கேன். வியூஸ் போகிறத பொறுத்து நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக யூடியூப் நமக்கு இன்கம் கொடுக்கும். சரிங்களா? நீங்கள் தாராளமாக பயப்படாமல் வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள் தாராளமாக எதுவுலேயும் நுழையாமல் யூடியூப்குள்ளே நுழைஞ்சி யாரை பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம நேர்மையாக இருக்கிறோமா அது அது போதும். நேர்மையாக இருந்து நம்ம எது பண்ணாலும் தப்பே கிடையாது. சரிங்களா? எனக்கு யூடியூப் மட்டும்தாங்க கை கொடுத்தது. இத்தனை ஒர்க்கு பண்ணி எதுவுமே எனக்கு சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல் அமையலை. யூடியூப் தான் எனக்கு கை கொடுத்தது. ஸோ இதை நான் எதுக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, எத் எல்லாத்துலேயும் நான் முயற்சி பண்ணிட்டு தான் நான் யூடியூப்குள்ளே வந்திருக்கேன். இது எனக்கு கை கொடுத்தது. இன்னும் இன்னும் வந்து கை கொடுக்குன்றத நம்புகிறேன். இதுக்கு இதில் எஃபர்ட் போடுங்க, கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் கிடைக்கும். எனக்கு பலன் கிடைச்சிருச்சு, உங்களுக்கும் பலன் கிடைக்கணும்னா முயற்சி பண்ணுங்கள், முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, முயற்சியை கை விடாதீங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.